அட வந்தால் உன்னை சங்கரி வரிடுவன்னாரே. அதைய தனன்ன நானே நன்னே நானே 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 நன்னே நானே நானண்ணா. அதையார் தனன்ன நானே நன்னே நானே நானண்ணா வள்ளி தானே நானண்ணா தன்னன்னா நானே நானே நன்னே நானே நானண்ணா. ஏ தாந்தை தகத கதவும் தகத கதவும்.
தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
லைன் லைன் நடுவில் ரெண்டு லைன் விழுந்துருவாங்களாட்டு. உட்காருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் பிரேக். உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, பஸ் உட்காருங்க. ஏன்னாங்க தண்ணி கொண்டு வருவாங்க, கெஸ் எடுத்துன்னு ஒரு நிமிஷம் கழிச்சுக்க முடியுங்க. முருகர் வந்து முதல் வேஷத்தில் வந்திருக்கிறாருங்க, வேடனா வந்திருக்கிறார், சரிங்களா? ஸோ அந்த வேடன் வேஷத்துல இருந்த பாட்டத்தை அப்போ பாடிட்டு இருந்தோம். லைன் அங்கே இருக்குது. வேடன் வேஷத்தில் வந்து எப்படி வள்ளிக்கிட்ட யார் ஊர் என்ன பேர் என்னன்னு விசாரணை பண்ணாங்கிறத இது வரைக்கும் கதை போயிருக்குது. இதுக்கு மேலே மிச்ச கதை பார்க்கலாம்.
எல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. டான்ஸ் ஆடிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. எங்க ஊர் பண்டிகை மாரியம்மன் பண்டிகையில இந்த விசேஷம் நடந்துட்டு இருக்கு. அ ரொம்ப வெகு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. துபாயிலிருந்து பார்க்கிறீங்களா? Okay, okay. Super, super, super sir. ரொம்ப நன்றிண்ணா. எங்க ஊர் வந்து நாமக்கல் மாவட்டம், ம் புதன் சந்தையிலிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டரு. அ தத்தாத்திரிபுரம் அண்ட் டிடிபுரம்னு சொல்லுவாங்க அந்த ஏரியாவுல. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க, டான்ஸ் ஆடிட்டு.
வள்ளி கதை பாடிட்டு இருக்கிறவங்க கதை எங்க போயிருக்குதுங்க? சாப்பிட்டாங்க. கதை எங்க போயிருக்குதுங்க வள்ளி கதை? இப்படிங்கிறீங்க. ஆ சா பசிக்கே சாப்பாடு வாங்க போயிடறாங்களா? வள்ளி கதை என்ன வரைக்கும் உட்காந்து சொல்லுங்க, சீக்கிரம் கேட்டு சொல்லுங்க. வள்ளி கதை எங்க போயிருக்குது? கவனிக்கலாம், கவனிக்கலைங்களாமா? பேசிக்கிட்டு இருந்தாங்களா? நியாயமான விஷயம். ம். நம்ம வீட்டில் எத்தனை பேர் வீட்டில் குழந்தைங்க இருக்குதுங்க பள்ளிக்கூடம் போகிறாப்புல? கை தூக்குங்க. உங்கள் வீட்டில் இருக்குதுங்க? நாலு இருக்குதுங்களாம்மா. பள்ளிக்கூடம் நாளையும் தாட்டி விடுறீங்க. அங்கே போய் வாத்தியார் நடத்தும் போது நான் பேசிக்கிட்டு உட்காந்துருந்தா வாத்தியார் கூப்பிட்டு என்ன பண்ணுவீங்க?
திருவப்பூர் மாரியம்மன் கோவில் அ திருவிழா இன்னைக்கு. ஓகே, ஓகே.
என்ன பண்ணுவீங்க?
சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. ஓகே, ஓகே. சூப்பர்ண்ணா.
அடிச்சு முடிக்கிறத பாவமுங்க, அதையெல்லாம் செய்யக்கூடாது.
Hi sis, how are you? Sangeetha வணக்கம்.
என்ன பண்ணுறது? இப்போ உங்கள் வீட்டுக்காரர் ஒன்று சொல்கிறாங்க, கேட்டு கம்முன்னு இருப்பீங்களா?
பாலன் பாலன் ஓகே பாலன் எந்த ஊரு?
கேட்டுக்கிட்டே இருப்பீங்களா?
நம்ம ஊர் நாமக்கல் மாவட்டம்.
எப்படி கே அதை எப்படி கேட்டுக்கிட்டு இருக்கிறது? அப்புறம் நான் தாய் போல புள்ள நூலை போல சேலை இன்னொன்னா வரப்போகுது என்னங்க?
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க ஊர் பண்டிகையில இன்னைக்கு வள்ளி கும்மி பாட்டு பா கொஞ்ச நேரம் ரெஸ்ட்ல இருக்காங்க.
இது சாதாரண விஷயத்துக்காக சொல்லலைங்க, ஒரு விஷயத்தை கவனிங்க. நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம்னா நம்ம போய் அந்த தெய்வத்தை எப்படி கும்பிடுறோமோ அந்த மாதிரி தான் நம்ம கூட வரக்கூடிய நம்ம குழந்தை தெய்வத்தை கும்பிடணும்.
வள்ளி கும்மி பாட்டு எங்க ஊர்ல.
அப்படித்தானுங்க? நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, நீங்கள் எப்படி போய் உள்ளே நடந்துக்கிறீங்களோ அதை பார்த்து வளரக்கூடிய குழந்தை என்ன பண்ணும்? என்ன பண்ணுமுங்க? அதே மாதிரி கல்யாணத்துக்கு போனால் தானும் நடந்துக்கும். அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் தாய் தகப்ப ஒவ்வொரு பக்கமும் என்ன பண்ணணுமுங்க?
நித்தி நித்தி துபாயிலிருந்து. ஓகே, ஓகே. சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. எங்க ஊர் பண்டிகை அது.
அந்த குழந்தைகளை கூட்டிகிட்டு போய் நல்ல ஒழுக்கங்களை பழக்குங்க.
நான் உங்களுக்கு live போட்டிருக்கேன். இன்னைக்கு தான் முதல் முறையா live போட்டிருக்கேன் யூடியூப் சேனல்ல.
இங்கே வந்து வள்ளி கதை கேட்கும்போது என்ன பண்ணல, பக்கத்தில் நாம் நாயும் பேசிக்கிட்டு இருந்தால் நம்ம வயன் என்ன பண்ணுவேன்? அதுக்கு அந்த பக்கம் மூணாவது ஒரு ஆளை பிடிச்சி நாயும் பேசிக்கிட்டு இருப்பேன். அப்படித்தான் நடக்குது.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே சும்மா நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்காக வந்தோம், இங்கே கற்றுக்கிறது நாளைக்கு அந்த குழந்தைக்கு கூட்டமாக இருக்கக்கூடிய எந்த இடத்துக்கு போனாலும் அந்த பேசுறது இயல்பாக அந்த சிந்தனைகள் எல்லாம் மாறி போயிருங்க. அதனால் வந்து வரக்கூடிய இடத்துல பொறுமையாக என்ன தான் பேசுகிறாங்கன்னு கேட்டு பார்க்கலாமுங்க. அதில் அதால் தும்ப மாட்டோங்களா? வள்ளி கதை பற்றி இத்தனை சொன்னனுங்க. பிள்ளையார் தெரியுங்களா எல்லாத்துக்கு? பிள்ளையார் தெரியுமா தெரியாதுங்களா? தெரியுமுங்க.
ஆ?
ஏனுங்க அவங்க கேளுங்க, பேசிக்கிட்டே இருக்கிறாங்க.
யூடியூப் சேனல் live போயிட்டு இருக்கு.
பிள்ளையார் யாருங்க?
துபாயே துபாயில இருந்தெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ
பிள்ளையார் யாருங்க?
இப்போ பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல.
நம்ம ஊர் துபாய் வரைக்கும் போயிட்டு
இப்போ பார்த்துட்டு இருக்காங்க லைவ்ல.
சொல்.
பிள்ளையார் தெரியாது, யார் இருக்க முடியும்?
பிள்ளையார தெரியாதவைய யாரும் இல்லைன்னு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க.
துபாயில இருந்து பார்த்துட்டு இருக்கேன் நித்தி அப்படின்னு போட்டிருக்காரு. இப்போ துபாயில இருந்து பார்த்துட்டு இருக்காரு தற்போது.
நான் கேட்குறேன், பிள்ளையார் யாருங்க, எங்க இருக்கிறாரு?
எந்த இடத்துல இருப்பார்? மனசுக்குள்ள இருப்பார், வெளியில இருப்பார்.
துபாய், புதுக்கோட்டை,
அப்படி இல்லைங்க. இப்ப நீங்க கையெடுத்து கும்பிடுறீங்க, சரி பிள்ளையார் எப்படி இருப்பாருங்க?
வேதாரண்யம் எல்லா மாவட்டத்திலும் பார்த்துட்டு இருக்காங்க.
பதிலே நான் சொல்ல மாட்டேன் சாமி. இல்லை, அவருக்கு ஒரு உருவம் இருக்கும் இல்லைங்க, அது எப்படிங்க? அவருடைய உருவத்தை சொல்லுங்க.
நாமளும் அருமையாக ஆடலாம்.
யானை முகத்தழகன்.
ஆனால்
யானை முக கடவுள் பிள்ளையாருங்கிறாங்க, உண்மைதானுங்க?
காலெலாம் வலிக்குது.
எத்தனை பேருக்கு உண்மைன்னு சொல்றீங்க? கை தூக்குங்க, கை தூக்குங்க, சும்மா சொல்லுங்க.
கூப்பிட்றாங்க.
எல்லாரும் அதைத்தானே கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இல்லைன்னு நான் சொல்றேன். யானை முக கடவுள் பிள்ளையார் கிடையாதுன்னு நான் சொல்றேன். அவர் விநாயகர் தானுங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை. பிள்ளையார் வேற, விநாயகர் வேறங்க. அது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? அட அறிவு கெட்டவனே, இவனை எவனா வெள்ளைன்னு சொல்லியும் ஒரு பைத்தியக்காரன் பிடிச்சிருந்தாங்களாட்டு இருக்குது. கால காலத்துக்கு நாங்கள் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், ஏன்னா இன்னைக்கு வந்து அடிச்சுட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்காதீங்க. இது சாதாரண விஷயம் இல்லை. உண்மையாலுமே பிள்ளையார் வழிபாடுங்கிறது வேறங்க. விநாயகர் வழிபாட்டுக்கு பேர் காணாபதியம்னு பேர், சரிங்களா? காணாபதியம்ங்கிறது வேற. நம்ம முருக வழிபாடு பண்றோம் இல்லைங்களா, இதுக்கு பேர் கௌமாரம்னு பேருங்க. சக்தி வழிபாடுனா சாக்தம்னு பேர். இந்த மாதிரி வழிபாடுகள் நிறைய இருக்குது. நம்ம பிள்ளையாருங்கிறது உருவமில்லாத கடவுளுங்க. சாணி பிடிச்சி வச்சா பிள்ளையார், மஞ்சளை பிடிச்சி வச்சிங்கன்னா பிள்ளையார். பழங்காலத்து பிள்ளையார் கோயிலிருந்து பார்த்தீங்கன்னா அதில் யானை முகத்தோடு வச்சிருக்க மாட்டாங்க, ஒரே ஒரு கல்லை நட்டு வச்சு கும்பிடுவாங்க. பார்த்துருக்குறீங்க? பிள்ளையார் கோயில்னு சொல்லி மொழுக்குட்டின்னு இருக்கிற ஒரு கல்லைத்தான் நட்டு கும்பிடுவாங்க. எத்தனை பேர் பார்த்துருக்குறீங்க? அவங்க பார்த்துருக்குறாங்க. ஒரு கல்லை வச்சு பிள்ளையார்னு கும்பிட்டு, பிள்ளையாருக்கு உருவ வழிபாடு கிடையாது. அப்போ எப்படி இந்த பிள்ளையார் உள்ள வர்றாருன்னா, பல்லவர் காலத்தில் இங்கிருந்து சிறுத்தொண்ட நாயனார்னு ஒருத்தருங்க, வாதாபி, வடக்க வாதாபிக்கு வாதாபி கோட்டை மேலே போர் தொடுத்து போறாரு. அந்த கோட்டை வாயல்ல இருக்கக்கூடிய வெள்ளை விநாயகர் என்ன பண்றாருன்னா, நான் போரில் ஜெயிச்சா உன்னுடைய வழிபாட்டை எங்கள் மண்ணுக்கு எடுத்துக்கிட்டு வர்றேன்னு சொல்லி வேண்டி அதை என்ன பண்ணிட்டு நைட்டோட நைட்டாக போய் திருடிட்டு வந்துடுவார், இடிச்சு எடுத்துக்கிட்டு வந்துடுவார்.
சரி, நான் போவே இல்லையே.
இன்னைக்கும் சில பேர் என்ன பண்ணுறவங்க, கல்யாணம் ஆகலைன்னா பிள்ளையார் திருடிட்டு வந்தால் கல்யாணமாவு, குழந்தை இல்லைன்னா பிள்ளையார் திருடிட்டு இருந்தால் கல்யாணமாவு, குழந்தை பிறக்கு. இதெல்லாம் இப்போ கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இல்லைங்களா? அவர் போர் காலத்தில் போய் வேற வழி இல்லாத எதிரிகிட்ட இருந்து அந்த பிள்ளையார் கைப்பற்றிக்கிட்டு வந்தார். நம்மளுக்கு என்ன பண்ணுறது, பக்கத்தூர் பிள்ளையார் போய் தூக்கிட்டு வந்துடுறோம்.
நித்தி வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா அ கூட்டத்துல முடிஞ்ச வரைக்கும் கமெண்ட் பார்க்குறேன்.
அந்த வேலையில செய்யக்கூடாதுங்க, சரிங்களா? இன்னைக்கு வந்து பிள்ளையார் வழிபாடுங்கிறது கணா காணாபதியம்ங்கிறது பேருங்க.
ஆனா ரிப்ளை பண்ண முடியல. மன்னிச்சுக்கோங்க.
அது வந்து சிறுத்தொண்ட நாயனாரால் நம்ம மண்ணுக்கு கொண்டு வரப்பட்ட ஒரு வழிபாடு. நம்ம பிள்ளையாரோட அந்த கணபதி இணைஞ்சிட்டார். இன்னைக்கும் ஆனைமுக கடவுள் என்ன பண்றோம்ங்க, பிள்ளையார்னு சொல்லி வழிபடுறோம். அந்த இடத்துல நம்ம ரெண்டு கடவுள் வழிபடுறோம். விநாயகர் வழிபாடு நடக்குது, இன்னொன்று பிள்ளையார் வழிபாடு நடக்குது. இதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, எல்லாரும் குலதெய்வ கோயில் போகிறீங்க. ஏதாவது ஒரு குலதெய்வம் ஆனை தலையோட பூனை தலையோட ஒரு மயில் தலையோட இருக்குதுங்களா? ஏதாவது குலதெய்வம் அப்படி பார்த்துருக்குறீங்களா?